உறவுகளுக்கு வணக்கம். நீங்க ஒரு வேலையை என்னவா செய்றீங்க, யாரா செய்றீங்க, எப்படி செய்றீங்க அப்படின்னு மூணு படிநிலைகள் பார்த்தோங்க. இதனுடைய எல்லாத்தினுடைய அடிப்படை ஒண்ணு இருக்குங்க. இந்த உலகத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, அதுக்கு ஒரு சின்ன டூலுங்க. இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாம். அதற்கு பின்னாடி ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. பட் செய்யும் பொழுது சாதாரண எக்ஸசைஸ் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. நீங்க இப்ப நீங்க நிக்கிறீங்களோ, உட்காந்துருக்கிறீங்களோ, என்ன பண்றீங்களோ, பக்கத்துல யாரும் இல்லாம பாத்துங்க. ஏன்னா அவங்க மூஞ்சில இடிச்சிடாம உங்களுடைய கைகளை நல்லா விரிச்சு அப்படியே உங்க தலையை மேல நிமிர்ந்து பார்த்து முதல்ல அப்படியே சிரிங்க. உங்களுடைய மனநிலையை ஃபீல் பண்ணுங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க. இப்ப உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குங்கிறத கவனிங்க. இப்ப நீங்க அப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் சோகமா இருக்க ட்ரை பண்ணினீங்கன்னா அது உங்களால முடியாது. ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஓப்பன் ஆகுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் நண்பர்களே. இந்த உலகத்துல நிறைய விஷயம் இருக்குங்க. ஆனா நான் என்ன பண்றேன், என்னுடைய பார்வையை குறுக்கிக்கிட்டே போறேன். இது இப்படித்தான் இருக்கணும், இவங்க இப்படித்தான் நடந்துக்கணும், இவங்க இப்படித்தான் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும், ரியாக்ட் பண்ணணும், இந்த உலகத்துல எல்லாமே நான் நினைச்ச மாதிரி தான் நடக்கணும், இதுதானே சரி, இப்படித்தான் எப்படின்னு எல்லாத்தையும் நான் முடிவு பண்றேங்க. ஆனா எது நடந்தாலும் சரி, அது அப்படித்தானே இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஓப்பனா உறவுகளை கூட நம்பர் குறைச்சிக்கிட்டே போகாம ஒரே ஒரு ஃப்ரெண்டு நாலு பேர் மட்டும் அப்படின்னு இல்லாம யாரும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு உலகமே எனக்கு உதவுதாண்டான்னு அப்படி கொஞ்சம் விரிச்சுக்க ஆரம்பிச்சிங்க, ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிங்கன்னா எது நடந்தாலும் சரி அதை இன்னும் கொஞ்சம் ஓப்பனா பார்க்க ஆரம்பிச்சிங்க. நீங்க முன்முடிவு இல்லாமன்னு சொன்னா உங்க லைஃப் ஹாப்பியா இருக்குங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒன்று செஞ்சு பார்த்துருவோமா? ஒரு சேர்ல உட்காந்துக்கங்க. உட்காந்துக்கிட்டு இந்த ரெண்டு கைகளையும் அப்படியே இந்த ஷோல்டர்ஸ் மட்டும் உள்ளுக்குள்ள வர்ற மாதிரி அப்படியே குறுக்கிக்கங்க. இந்த முழங்கைகளோட சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. உங்க தலையை அப்படியே குனிஞ்சுக்கோங்க. உள்ள அப்படியே கவுந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க உங்களுடைய மனநிலை மாறுங்க. என்னன்னா நீங்க டல்லாயிட்டே வருவீங்க. அப்படின்னா சார், நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களை குறுக்கி கொள்கிறீர்களோ நீங்க ஒடுங்கி போவீங்க வாழ்க்கையில. நீங்க இந்த சினிமாலெல்லாம் பார்த்திருப்பீங்க, அல்லது நிஜத்துல கூட யாராவது ஒருத்தர் அழும் பொழுது, அடி வாங்கிக்கும் பொழுது, பயப்படும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு மூலையில போய் இப்படி ஒடுங்கிக்குவாங்களா இல்லைங்களா? அந்த நிலைமை ஏன் சார்னா அதற்கும் இதற்கும் கனெக்ஷன் இருக்கு. நீங்க இதே ஓப்பனா இருக்கும் பொழுது, உங்களுடைய ஹேண்ட்ஸ் ஃப்ரீயா இருக்கும் பொழுது அப்படிங்கிறதெல்லாம் பாடி லாங்குவேஜ் விஷயத்தை பத்தி நான் இப்ப கிளாஸ் எடுக்கல.
நான் பேசுறதெல்லாம் மனசு, அறிவு. அதை நீங்க எவ்வளவு தூரம் ஓப்பனா வச்சிருக்கிறீங்க, உங்க பார்வையை எவ்வளவு விசாலமா வச்சிருக்கிறீங்க. விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு, அணைந்து கொள் உன்னை சங்கமமாக்கு அப்படின்லாம் பயப்படாதீங்க பயப்படாதீங்க, தமிழ் தான் பாரதிதாசன் சொல்லுவார். அது மாதிரி நம்ம வந்து எப்பயுமே இந்த உலகத்துல பெரிய லெவல்ல எதையுமே சின்னதா பார்க்காம, என்னடா வாழ்க்கை பெருசுங்க, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் குறுக்கிட்டீங்கன்னா அது நடந்தாதான் உங்களுக்கு மகிழ்ச்சி, அது நடக்கலைன்னா மகிழ்ச்சி போயிடும். இதே நீங்க லைஃப் அப்படி பெருசா அப்படி ஓப்பனா பாத்தீங்கன்னா அது நடக்கலைன்னா என்ன, இன்னொன்னு நடக்கும்ல, I will be happy அப்படின்னு நினைப்பீங்க. அப்ப இந்த உலகத்துல எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்கள் பார்வையை மனநிலையை சுருக்கி கொள்கிறீர்களோ, குறுக்கி கொள்கிறீர்களோ, ஒடுங்குகிறீர்களோ, அப்பவெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி போயிடுதுங்க. எப்பவெல்லாம் நீங்க அப்படி ஓப்பனா இருக்கீங்களோ, ரைட்டு பாஸ் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அப்ப உங்களுடைய மகிழ்ச்சி மிகப்பெரிய அளவுல இருக்குங்க. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் வரும். யார் எப்படி இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நான் எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற நினப்பு வரும். இந்த ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா உங்களால எப்பொழுதுமே தொடர்ந்து மகிழ்ச்சியா இருக்க முடியுங்க. ஏன்னா இவங்க இப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு பண்ண மாட்டீங்க. ஒரு சாதாரண விஷயம் தாங்க. ஒரு பெரிய அறிவாளி ஆத்துல போய்கிட்டு இருந்தாரு படகுல. போயிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்துட்டு தன்னுடைய அறிவை ப்ரூவ் பண்ணணும்னு படகுட்டிக்கிட்ட, இப்ப பார் லெப்ட்ல டேர்ன் பண்ணும் பார், இப்ப பார் இங்க தண்ணி நிறைய இருக்கும் பார், இந்த இடத்துல ஆழம் நிறைய இருக்கு பார் அப்படின்னா தன்னுடைய அறிவை காமிச்சுக்கிட்டே வந்தாராம். ஒரு இடத்துல இப்ப பார் இந்த தண்ணி வந்து ரைட் சைடு போகும் அப்படின்னாராம். அவர் சொன்னதுக்கு மாறா தண்ணி லெப்ட் சைடு ஓடிக்கிட்டு இருந்துச்சான். உடனே கோச்சுக்கிட்டு படகை நிப்பாட்டு, நான் இறங்கி போறேன்ட்டாராம். லூசாப்பா நீ அப்படின்னு அவன் நினைக்கணுங்க. ஏங்கன்னா ஆற்றினுடைய நீர் மனுஷன் நினைக்கிற மாதிரி எல்லாம் போகாதுங்க, அது அது நினைக்கிற மாதிரி தான் ஓடும். நாம தான் அதுக்கேத்த மாதிரி பயணம் செய்யணும். இப்ப அவர் எங்க போகணுமோ அங்க போய் சேரல, அந்த ஆறு ஓடுகிற அழகை அவர் ரசிக்கல, அந்த வாழ்க்கை பயணத்தை அவர் ரசிக்கல. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஆறு நான் இப்படித்தான் ஓடணும், ஏன் நான் அப்படித்தான் என்னுடைய அறிவு சொல்லுது அப்படிலாம் நினைச்சோம்னா வாழ்க்கையில இருக்கவே முடியாதுங்க. நீங்க உங்க மகிழ்ச்சியை தற்காத்துக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. என்ன சார்னா, இவர் இப்படி இருக்கணும், இந்த உலகம் இப்படி நடந்துக்கணும், நாளைக்கு இது இப்படிதான் நடக்கும், இப்படித்தானே விளையாண்டு இருக்கணும் கிரிக்கெட்ல அப்படின்னு அதுக்கு கூட நம்ம ஆளுக்கு டென்ஷன் ஆகுறாங்களா இல்லையா? எல்லாத்தையுமே அது என்ன நடக்குதோ அதை என்ஜாய் பண்ணுங்க, அதை ரசிங்க. மனச, அறிவை, பார்வைய ஓப்பனா வச்சுக்கங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஓப்பனா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. All the best.